சூரியனில் கடந்த சில நாட்களுக்கு முன் சூரிய புயல் ஏற்பட்டுள்ளது. இந்த சூரிய புயல் பூமியை நோக்கி வரும் நிலையில் இது நமது பூமியை தாக்கினால் பல வகையான பாதிப்புகள் ஏற்படும் என்று வல்லுநர்கள் எச்சரிக்கிறார்கள். குறிப்பாக இந்தியாவில் சில பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்பு அதிகம் இருப்பதாகவும் அமெரிக்காவின் நாசா ஆய்வாளர்கள் எச்சரித்துள்ளனர். இப்போது ஏற்படும் சூரிய புயல் பூமியை சில நாட்களில் தாக்கும் என்பதால் இதை இந்திய ஆய்வாளர்கள் தீவிரமாக கண்காணித்து வருகின்றார்கள். இந்த சோலார் புயல் சேட்டிலைட்டுகளை பாதிக்கும் என்பதால் அனைத்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளும் எடுக்குமாறு செயற்கைக்கோள் ஆபரேட்டர்களுக்கு இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனமான இஸ்ரோ எச்சரித்துள்ளது. இதனால் மின் சப்ளை தொடங்கி பல எலக்ட்ரானிக் சாதனங்கள் பாதிக்கப்படுவதாக ஆய்வாளர்கள் எச்சரிக்கின்றார்கள். ஆய்வாளர்கள் இது தொடர்பாக மேலும் கூறுகையில், சில நாட்களுக்கு முன் இந்த சூரிய புயல் ஏற்பட்டது. இது மிகவும் வலிமையானதாக இருக்கிறது. அவை இப்போது பூமியை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறது. இது நாம் காந்த மண்டலத்தில் குறுக்கீடுகளை ஏற்படுத்தலாம். இருப்பினும் இது பூமியை தாக்க சில நாட்கள் வரை ஆகும் என்பதால் நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும் என்று அவர்கள் கூறுகின்றார்கள். பொதுவாக சூரிய புயல் ஏற்படும் போது அது எந்த திசையில் வேண்டுமானாலும் செல்லும். ஒருவேளை அது நமது பூமியை தாக்கினால் பூமியின் காந்தப்புலம் பெரிய அளவில் பாதிக்கப்படும். இதை வல்லுநர்கள் புவிக்காந்த புயல் என்று குறிப்பிடுகின்றார்கள். இதனால் தகவல் தொடர்பு முடங்கும், மின் தடைகள் ஏற்படும். இந்த சூரிய புயலால் மனிதர்களுக்கு நேரடியாக எந்த ஒரு தீங்கும் ஏற்படாது. கிரகத்தின் காந்தப்புலம் மற்றும் வளிமண்டலம் இந்த புயல்களில் இருந்து நம்மை பாதுகாக்கிறது என்று ஆய்வாளர்கள் கூறுகின்றார்கள்.